Hi friends, today நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் லெக் பீஸை வச்சு ஒரு தந்தூரியும் அப்புறம் சிக்கன் கிரேவியும் பண்ண போகிறோம். சிக்கனை காட்டு.
ஆ.
அதுக்கு முதல்ல எல்லா பொருளுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பட்டை லவங்கம் இதெல்லாம் சிக்கன் கிரேவிக்கு. அதுக்கப்புறம் ஆனியன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சி வச்சாச்சு. மற்றதெல்லாம் அப்படியே போட போனால் அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுக்கிற வேண்டியதான். என்ன ரெடி பண்ணி போட்டுக்கலாம்.
ம்.
என்ன வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க.
வேணுமா?
அதாவது மக்களே வீட்டில் அவ்வளோ பொருள் கிடக்கு, அங்கே விளையாண்டுட்டு கிடக்கலாம். நம்ம ஏதாவது சமைக்கலாம், சரி ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போட்டு உருப்படலாம் அப்படின்னு நினைக்கும் போலதான் எப்படி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பாரு. ஹாய் சொல்லி சொல்லாங்க. பார்க்குற பாரு, விளையாட இடமே இல்லாத மாதிரி வந்து ஏறி உக்காந்தாச்சு. சரி வாங்க சமைக்கிறத பார்க்கலாம்.
சமைக்க போகிறோம். ம்.
எண்ணெயை ஊற்றுனதுக்கப்புறம் இந்த பட்டை லவங்கம் இதில் கொஞ்சத்தை எடுத்து அது பேர் என்னன்னா தந்தூரிக்கு அரைக்கிறதுக்கு வச்சுப்போம்.
ம்.
பட்டை லவங்கம் போட்டுக்கலாம்.
என்ன காயத்துக்கு முன்னாடி போட்ட?
போடும், அதெல்லாம் எண்ணெய் காஞ்ச உடனே போட்டோம்னு வச்சுக்கோங்க கருகிரும். சரி லைட்டாக பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை.
ம்.
கருவேப்பிலை வந்து எப்பவுமே கொஞ்சம் நல்லா அதிகமாகவே போடணும். இல்லை கருவேப்பிலைலாம்
கறி குழம்புல கருவேப்பிலை போடுவாங்களா என்ன?
போடுவாங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் இங்கே பாரு, ரெண்டு பச்சை மிளகா
ஆ.
போட்டு
ஆ, நான் கறி குழம்புல கருவேப்பிலை போடுவாங்க. கறி குழம்புல
எல்லாமே போடுவோம் நாங்கள்.
இது தானடா போடுவாங்க.
என்னதுமா
அது கூட வருமே கொத்தமல்லி தான் போடுவாங்க.
அதுவும் போடுவாங்க. போட்டு இங்கே பாரு, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுற வேண்டியதான்.
ம். இந்த பச்சை மிளகா பாரு, நல்லா குண்டு குண்டா இருக்கு.
பச்சை மிளகா வந்துட்டு ஆனால் வெடிக்கக்கூடாது. வெடித்தா கொஞ்சம் காரம் சேரும். வெடிக்கலைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே இருந்துச்சுன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும்.
பச்சை மிளகா வாசனைக்கு போடுறியா காரத்துக்கு போடுறியா?
வாசனைக்கு தான்
பச்சை மிளகா வாசனை வருமா என்ன?
பச்சை மிளகா வாசனை எப்படி வரும் தெரியுமா? சூப்பராக இருக்கும் வாசனையே தனியாக.
லித்திகே என்ன சமைக்கிற?
லித்திக்கு என்னப்பா சமைக்கிற நீ? ஏன்பா இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்க?
ஆ, என்ன சமைக்கிற?
இதுவா அடுத்து இது பண்ணுமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுமா?
என்ன என்ன ரித்திகே?
என்னதுப்பா?
<laughs> நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா
நான் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு வெங்காயம் போட்டோன்னே கொஞ்சம் உப்பு போட்டுருவேன். ஏன்னா உப்பு போட்டோன்னே நல்லா வெந்துடும். அதனால கொஞ்சம் புரியல.
தக்காளிக்கு தான் எல்லாம் போடுவாங்க. தக்காளிக்கு தான் எல்லாம் உப்பு போடுவாங்க.
உனக்கு உன் ஸ்டைல் வேற, என் ஸ்டைல் வேற.
ஏதோ கறி குழம்பு நல்லா வந்தா.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
ம் சரி, நல்லா வதங்கட்டும்.
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
இந்த ஐட்டம்லாம் எதுக்கு?
இது வந்துட்டு அந்த லெக் பீஸை அது பேர் என்ன பண்ணோம், தந்தூரி பண்ண போறோம்னு சொன்னோம்ல, அதுக்காண்டி
ஆ தந்தூரி பண்ண போறியா என்ன பண்ண போற? ஏதோ பண்ண போற.
ஏதோ ஒன்று பண்ண போறோம். என்னன்னு அது நம்ம தான் வைக்கணும் இனிமேல் பேர்.
ஆ
நம்ம தான் இனிமேல் அதுக்கு பேர் வைக்கணும்.
ம்
இங்க பாரு, அதுக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு.
ஆ
அங்கே போயிருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம பொருள் எல்லாத்தையும் எடுத்து போய் நம்ம தான் அங்கே ராஜாங்க. அந்த சிக்கன் தந்தூரிக்கு தேவையானதெல்லாம் வந்துட்டு இந்த மசாலா அரைக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். போட்டுறோம் மொத்தமாக போட்டு.
ஏம்மா தட்டுல ஒட்டி கிடக்குது, அதெல்லாம் எடுத்து போட மாட்டியா?
பேச மாட்டேன்னு சொல்லி தானே வந்த இடையில.
உன்னை சமைக்க சொன்னோன்னு வச்சுக்கோ.
சூப்பராக இருக்கான்னு மட்டும் பாரு. போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ண போறோம்னா, வெங்காயம் கொஞ்சம் வதங்கினாச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இங்கே காட்டு.
ஆ
அதான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு. ஓகேவா?
ம் இவ்வளோ போடுறேன்.
போடுறிய நல்லா இருக்குண்டிய, சூப்பராக இருக்கும். நீ சாப்பிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிடணும்.
ம்
ஒரு இதை ரெடி பண்ணி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி ஊற்றியாச்சு. தக்காளி அரைச்சி ஊற்றி கொஞ்சம் வேக விடணும்.
ம் ஃபாஸ்ட்டாக வை.
ஃபாஸ்ட்டாக
நீ சமைச்சா நாளைக்கு தான் சாப்பிட முடியும்.
இப்போ பாரு, இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான், டக்குன்னு இறக்கிடலாம்.
கறி வேகவே 5 நிமிஷம் ஆகும்.
இதெல்லாம் பேசாத, நம்ம வச்சோம்னா 10 நிமிஷத்துல வந்துடும்.
ம்
தக்காளி வந்ததுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துடணும்.
சிக்கன் போடுவாங்க, இது தெரிஞ்ச விஷயம்.
இல்லை இல்லை, மசாலான்னு சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வேக விட்டதுக்கப்புறம் சிக்கன் போடணும். என்ன, ஏன்னா மசாலா வந்து தண்ணியில் போட்டு வேக விடுறதை விட கொஞ்சம் எண்ணெயிலே வேக விட்டோம்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் சிக்கனில் போட்டு வேக வச்சாதான் சிக்கனில் இறங்கும்.
அவ்வளோதான். லெக் பீஸ் எடுத்துட்டு அது மேலே கொஞ்சம் மசாலா போட்டுக்கிறோம்.
இந்த அரைச்ச மசாலாவை அப்படியே போட்டு.
அரைச்ச மசாலா நம்ம இப்போ மசாலா ரெடி பண்ணோம்ல, அதெல்லாம் போட்டு.
ஸ்பூன் இல்லை நம்ம வீட்டில்.
ஸ்பூன் இல்லைன்னு இல்லை, இப்படி தூங்கினாதான் அப்படியே நல்லா அது மேலே வரும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. உப்பு போடு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு.
உப்பு போட்டுப்போம்.
இந்த மசாலா எங்கே கற்றுக்கிட்ட அரைக்க?
நம்ம இப்போ நம்மளாம் புதுசாக செஞ்சோம்.
இவ்வளோ உப்பாடா போடுவாங்க?
இன்னும் கொஞ்சம் போடவா?
ஓய், இதே அதிகமாக இருக்குமோன்ற இன்னும் கொஞ்சம்
கரெக்டாக இருக்கும்டி. ஒரு லெமன் ஊற்றணும்.
தயிர்
தயிர் எட்டு வரம் போடு ஊற்றிக்கணும்.
போதும்டா. பிரியாணி கூத்துற அளவு கூத்துற.
லெமன் லெமன் ஒரு நிமிஷம் போடு. லெமன் வாங்கிட்டு
எதையுமே எடுத்து வச்சிக்க மாட்டான். ஆஹா, லைட்டா பிழிஞ்சு விடு, போதும் போதும்டா.
லெமன்
வேணா கூட மேலே ஊத்திக்கலாம்.
ஓகே, அவ்வளோதான். மிக்ஸ்அப் பண்ணிடுறேன் தான். தக்காளி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு 2 ஸ்பூனு. ஆ
கரம் மசாலா 2 ஸ்பூன் கூட போடுவாங்களாப்பா? அளவு அளவு தெரிஞ்ச சரி, அளவு தெரிஞ்சா சொல்லு, இல்லைன்னா கம்முன்னு குத்து மதிப்பா உன் பேச்சுலர் சமையல கம்முன்னு இங்க இறக்கு.
அப்படி கிடையாது, சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு மட்டும் மட்டும்.
அளவெல்லாம் சொல்லிட்டு இருக்கு.
அடுத்து மசாலா பொடி. இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இது வந்து நம்ம மிளகு, சீரகம், மஞ்சள்.
வீட்டிலேயே அரைக்கிறது எல்லாருக்கும் தெரியும். வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள்
நீ வீடியோ
வெறும் மிளகாத்தூள்னா வெறும் மிளகாத்தூள் தெரியும்டா. குழம்பு மிளகாத்தூள்னா எல்லாம் போட்டு தாண்டா அரைப்பாங்க.
சரி ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்றாங்க.
உப்பு உப்பு ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது போட்டு.
எடு இங்க திருப்பு. சமையல் மாஸ்டர் நானு, எனக்கு தெரியும். சும்மா உப்பு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க. நான் கரெக்டாக போடுவேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும்னா ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் வேக விடணும் மசாலாக்குள்ள. தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றி
நீ ஏன் அளவுலாம் சொல்ல வேணாம்.
அளவுலாம் ஓகே ஓகே.
நீ என்ன வேலை செய்யணும் மட்டும் சொன்னா போதும்.
சிக்கன் லெக் பீஸை வந்துட்டு மசாலாலாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறினா போதும். அதுக்கப்புறம் அருமையாக இருக்கும். பொரிச்சோம்னு நினச்சிக்கோயேன், அருமையாக இருக்கும். மசாலா நல்லா வந்துருச்சு. சிக்கனை போட்டுடலாம். டக்கு டக்குன்னு போட்டு குழம்பு ரெடி பண்ணி சிக்கனை போட்டோன்னே கொத்தமல்லி கொஞ்சமாக அப்படியே அது மேலே தூவிட்டு சிம்மில் வச்சுக்கோ. அடுப்பை
அவ்வளோதான். கொஞ்ச நேரம்
போட்டு சிம்மில் போட்டு ஒரு 5 நிமிஷம் கரெக்டாக 5 நிமிஷம் கழித்து தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டோம்னா குழம்பு ரெடி. மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கரெக்டாக மூடி வச்சிடலாம்.
குழம்பு வந்து கொதிச்சு வரப்போகுது. இந்த சைடு
நான்ஸ்டிக்கில் எண்ணெயை லைட்டாக ஊற்றி,
இதை வந்து பொரிக்க பொரிய வறுக்க போகிறேன்.
எஸ்
அதுக்காக வச்சாச்சு. நல்லா சூடாகட்டும்.
சூடாயிருக்கும், லைட்டாக இருக்கும்.
இங்கே பாருங்க,
எண்ணெய் கொஞ்சம் ஊற்று நல்லா.
என்ன போயிடுது எண்ணெல்லாம்.
ஆமாம், அந்த தோசைக்கல்ல பண்ணிடுமா?
மாற்றி மாற்றி எதுனா பேசினு இருக்காது. இதில் தான் நம்ம இப்படி இப்படி பண்ணிக்க முடியும்.
ம், அவ்வளோதான். சூப்பராக ஊற்றியாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு.
எடுத்து வை.
இந்த ஆயிருக்குமா?
சூப்பராக சூடாயிடுச்சு.
ம், இப்போ அதை எடுத்துக்கோங்க.
என்ன எண்ணெய் படவே மாட்டுது.
One eternity later.
குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சா கருப்பா?
எல்லாம் ரெடி. இங்கே வா. சிக்கன் குழம்பு என்ன?
மதியத்துக்கு சாப்பாடு கலரி காட்டேன்.
ஆ, இந்த
இன்னைக்கு மதியம் லஞ்ச் வந்து சிக்கன்.
சிக்கன் கிரேவி எப்படி சூப்பராக இருக்கா?
அதுக்கப்புறம் சாப்பாடு. ம்,
ம், அப்புறம் இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல் சிக்கன் தந்தூரி.
வெளிச்சமே இல்லை. தீயை வச்சுட்டு சிக்கன் தந்தூரி.
ஏய், அப்படிதான் இருக்கும், சூப்பராக தான் இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்,
அவ்வளோதான். சாப்பிடலாமா?
ஆ, அவ்வளோதான், சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ஆ, ஓகே, சூப்பர். காட்டு.
ஆ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நாளை சந்திக்கலாம். பாய்.